தொகுதி சார்ந்த பிரச்சினைக்காகவே சபாநாயகரை சந்தித்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan விளக்கம் அளித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வெள்ளிக்கிழமை பொது பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு முன்பு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அலுவலகத்தில் அதிமுக எம்எல்ஏக்களின் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொள்ளாத sengottaiyan நேரடியாக சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார். மேலும் சட்டப்பேரவையை விட்டு அதிமுகவினர் வெளிநடப்பு செய்த போதும் எடப்பாடி பழனிசாமியுடன் செய்தியாளர்களை சந்திக்காத sengottaiyan சபாநாயகர் செல்லும் நுழைவாயில் வழியாக வெளியேறினார். இதன் தொடர்ச்சியாக சனிக்கிழமையும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அறைக்கு செல்லாத sengottaiyan சபாநாயகர் அறையில் அமர்ந்துவிட்டு நேரடியாக பேரவைக்குள் சென்றார். அப்போது sengottaiyan அருகில் அமர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Kadambur Raju, Agri Krishnamurthy, KP Anbazhagan, Kamaraj, Thalavai Sundaram உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் செய்தியாளர்களிடம் பேசிய sengottaiyan சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்ததற்கான காரணத்தை கூறினார்.
என்னுடைய தொகுதியிலே சுற்றுச்சூழல் பாதிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற போது அதற்கான ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுப்பதற்காக சென்றேன். சுற்றுச்சூழல் அமைச்சரும் அங்கே வந்தார்கள். அந்த கடிதத்தை அவரிடத்திலே கொடுத்திருக்கிறேன். இதுதான் நடைபெற்ற ஒன்று.
சட்டமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகரை சந்திப்பது வழக்கமான ஒன்றுதான் எனவும் sengottaiyan விளக்கமளித்தார்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan தன்னை சந்திக்காமல் தவிர்ப்பது குறித்து அவரிடமே கேட்குமாறு எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். வேளாண் பட்ஜெட் தாக்கலுக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமியிடம் செங்கோட்டையனின் செயல்பாடுகள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு தனிப்பட்ட பிரச்சினைகள் குறித்து கேள்வி கேட்க வேண்டாம் என்று EPS கேட்டுக் கொண்டார்.
அது அவரை கேளுங்க. காரணம் அவரை கேட்டால் தானே தெரியும். என்ன கேட்டா எப்படி தெரியும்? அவரை போய் கேளுங்க சார். நீ அவரை கேளுங்க, ஏன் தவிச்சுன்னு அவரை கேளுங்க. இதெல்லாம் இங்க கேட்கிற கேள்வி இல்ல. தனிப்பட்ட முறையில் இருக்கிற பிரச்சனை இங்க பேசாதீங்க. எங்களுக்கு கொஞ்சம் நிறைய பேர் வரல, ஏன் வரலன்னு கேட்கலாமா? அதை கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஒரே நிமிஷம். இங்க எத்தனை பேர் வந்திருக்கிறோம்? மொத்தம் 62 பேர். அவர் ஒரு வேலை இருக்கும். நான் என்றைக்குமே யாரையும் எதிர்பார்த்தது கிடையாது. நான் ஒரு சாதாரண தொண்டர், புரிஞ்சுக்கங்க. தலைவன் கிடையாது. எங்க வேணாலும் எப்படி வேணாலும் போகலாம், யாரும் கேட்கறதில்ல. எங்களுக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
முன்னதாக சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறிய செங்கோட்டையனிடம் இது தொடர்பாக கேள்வி எழுப்ப முயன்றபோது கையெடுத்து கும்பிட்டுவிட்டு பதிலளிக்காமல் சென்றார்.
எந்த பாதை சரியாக இருக்கிறதோ அந்த பாதையை நான் சென்று கொண்டிருக்கிறேன். என் லட்சியம் உயரமானது, என் பாதை தெளிவானது, வெற்றி முடிவானது என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகாகவி பாரதி அவர்கள் கூறுகிற போது சொன்னதைப் போல சில வேடிக்கை மனிதர்களை போல நான் வீழ்ந்து விட மாட்டேன் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தை நினைவூட்ட விரும்புகிறேன்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை முன்னாள் அமைச்சரான sengottaiyan தொடர்ந்து தவிர்த்து வரும் நிலையில் சென்னையில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இவ்வாறு உரையாற்றினார். நல்லவர்கள் எங்கிருந்தாலும் தாம் பாராட்டுவேன் என்றும் கூறினார்.
தனது சிந்தனை தெளிவாக இருப்பதாகவும் சரியான பாதையில் செல்வதாகவும் குறிப்பிட்டார். தனது கருத்துக்கள் அனைத்தும் தான் ஒரு தொண்டனாக கூறியதாகவும் தலைவனாக அல்ல எனவும் sengottaiyan தெரிவித்தார்.
பேசி தீர்க்க வேண்டும். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ பொதுச் செயலாளர் சந்திக்க வேண்டும். அதை விடுத்து பொது வெளியில் இப்படி நடந்து கொள்வது அநாகரிகமான செயல்.
இதனிடையே காஞ்சிபுரத்தில் பூத் கமிட்டி கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் sengottaiyanஐ கடுமையாக விமர்சனம் செய்தார். தொண்டர்களால் இயக்கப்படும் அதிமுக இயக்கத்தில் சில கசப்புகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கத்தான் செய்யும் என்று வைகை செல்வன் கூறினார்.